Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இந்திய விடுதலை அடைவதற்கு தியாக தீபமாக விளங்கியவர் தீரன் சின்னமலை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து எந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்தார்களோ, எந்த நோக்கத்திற்காக சுதந்திரத்திற்கு போராடினார்களோ அந்த நோக்கமெல்லாம் பாஜகவால் பாசிச ஆட்சியால் சிதைக்கப்பட்டு வருகிறது. அரசியலமைப்பு பன்முகத்தன்மை சீர்குலைப்பது தீரன் சின்னமலைக்கு செய்யும் துரோகம் என்று அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து ஜி கே வாசன் பேசினார். நாடாளுமன்ற தேர்தல் இந்திய தேசத்துக்கான தேர்தல், பிரதமர் அமைச்சரவையை தேர்ந்தெடுக்கும் தேர்தல், ஆளுமைமிக்க பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் இது. தமிழக மக்கள் இந்த தேர்தலை நன்கு அறிந்து புரிந்து தெரிந்து வாக்களிப்பார்கள் என்று நம்புவதாக அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து அதிமுக சார்பில் தீரன் சின்னமலை சிலைக்கு மூத்த தலைவர்களான ஜெயக்குமார், தமிழ்மகன் உசேன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சுதந்திர போராட்ட வீரரும் தியாக செம்மலுமான இந்தியா விடுதலை அடைவதற்கு தியாக தீபமாக விளங்கி கொண்டிருக்கின்ற தீரன் சின்னமலை அவர்களுடைய பிறந்த நாளில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு மலர் தூவி நன்றி செலுத்தியிருக்கிறது. இவர்கள் கண்ட கனவு நாடு விடுதலையாக வேண்டும். கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்தும் பிரிட்டிஷாரை எதிர்த்தும் எந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்தார்களோ, எந்த நோக்கத்திற்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார்களோ, எந்த நோக்கத்திற்காக நாடு விடுதலை அடைந்ததோ அந்த நோக்கமெல்லாம் பாஜகவுடைய பாசிச ஆட்சியால் இன்று சிதைக்கப்படுகிறது. பாஜக ஆட்சியில் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைப்பதும் இந்தியாவின் பன்முக தன்மையை சீர்குலைப்பதும் சின்னமலை அவர்களுக்கு செய்கின்ற துரோகமாகும்.
நாடாளுமன்ற தேர்தல் இந்திய தேசத்திற்கான தேர்தல், பிரதம அமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். தகுதி வாய்ந்த தேசிய கட்சி, ஆளுமை நிறம் நிறைந்த பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் இது. அதற்கு பொருத்தமானவராக, தகுதியானவராக பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணியும் அகில இந்திய அளவிலே அந்த கூட்டணியினுடைய தலைவராக பாரத பிரதமர் அவர்கள் என்பதை தமிழக மக்கள் இந்த தேர்தலிலே நன்கு அறிந்து புரிந்து தெரிந்து வாக்களிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் வாக்குறுதிகளை வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள தயார் நிலையிலே இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.